கரிசல் காட்டு கதைகள்னு எழுதுவார் கி ரங்கராஜன், கி ராஜநாராயணன், மன்னிக்கணும், கி ராஜநாராயணன். கி ராஜநாராயணன் ஒரு கிராமத்தில் நடந்ததா ஒரு சின்ன கதை மாதிரி எழுதினார். சொல் கொல்லும். ஒரு கிராமத்தில் எத்தனை பேர் வந்தாலும் அடிச்சு போடுற மாதிரி பெரிய வஸ்தாது ஒருத்தன், பத்து பேர் வந்தாலும் அடிச்சிருவான், யாருக்கும் அடங்க மாட்டான், ஊருக்கு அடங்க மாட்டான். அந்த மாதிரி இருக்கவன் அவனை என்னதாண்டா பண்ணுறதுன்னு அந்த கிராமத்தில் இருக்க இளைஞர்கள் எல்லாம் நினச்சி நினச்சி ஒரு திட்டம் திட்டுறான், இவனை இப்படி பண்ணாதான்டா சரியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் காலையில் எப்போ மாதிரி ஒரு விடிய காலையில் ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்கெலாம் இவன் நல்லா குளிச்சுட்டு பெரிய அப்படி தழைய தழைய பட்டு வேட்டி மாதிரி கட்டிக்கிட்டு ஜிப்பா மைனர் ஜிப்பா போட்டுக்கிட்டு அப்படி தெரு ஒரு கா காட்டு வழியாக தனியாக அப்படி நடந்து வர்றான். இது திருநெல்வேலிக்காரவர் கி ராஜநாராயணன். அதனால் அந்த ஊர் மொழியில் தான் எழுதுவார். நான் அதை அப்படியே சொல்கிறேன். அவர் வரும்போது ஒருத்தன் ஒரு மரத்து பின்னாலேருந்து ஒருத்தன் வந்தான். வந்து அண்ணாச்சி வணக்கம் அண்ணாச்சி, கும்பிடுறேன் அண்ணாச்சின்னா. ஆ வணக்கல அண்ணாச்சி, சிங்கம் மாதிரி போவியலே, ஏன் சோந்தாப்புல போறியேன்னா அவன். டேய் போல, நான் நல்லா தான் போகிறேன் போல. கொஞ்சம் தூரம் போனாங்க, ஒரு பத்து மரத்தை தாண்டி இன்னொருத்தன் அந்த வெளியே வந்தான். அண்ணாச்சி கும்பிடுறேன் அண்ணாச்சி, சுகம் இல்லையா உடம்புக்கு? அண்ணாச்சி சுகம் இல்லைன்னா வீட்டில் இருக்க வேண்டியதானே, ஏன் அண்ணாச்சி அப்படி போறியே? ஏய் உடம்பு நல்லா இருக்கு போல அங்கிட்டுன்ட்டு போனான். இன்னும் ஒரு அஞ்சு பத்து மரம் இருக்கும். இன்னொருத்தன் எதிர்க்கு வந்தான். அண்ணாச்சி உடம்புக்கு சுகம் இல்லைன்னா ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கணும் அண்ணாச்சி, இப்படிலாம் தெருவில் போகக்கூடாது சரியா, நீங்கள் முக்கியமான ஆள், ஏன் அண்ணாச்சி போகிறீங்க, இருங்க அண்ணாச்சி, ஓய்வு எடுத்துகிட்டு போங்க அண்ணாச்சி. ஏ போலன்னுட்டு இவன் அறியாமையே இவன் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கிறான். ஏன் மூணு பேர் ஒரே மாதிரி சொல்கிறான், சுகம் இல்லையா ஒரு மாதிரி போகிறீங்க. கொஞ்சம் அப்படி போன உடனே ஒருத்தன் வந்து, அண்ணே அண்ணாச்சி பொதுவாக சிங்கம் மாதிரி நடப்பியலே, ஏன்னாச்சி சோந்தாப்புல போறியே அப்படின்ட்டான் இன்னொருத்தன். ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை போடான்னுட்டு, என்னடா அது நம்ம உண்மையிலேயே நம்ம நட மாறுது, உடம்பு சரியில்லையான்னு நினச்சி பேர் வந்தானுங்க. அண்ணாச்சி சுகமில்லாத நேரத்தை போகக்கூடாது கேட்டீங்களா, கொஞ்சம் நேரம் உட்காருங்க அண்ணாச்சி, இந்த மரத்துக்கு உட்காருங்க அண்ணாச்சி. ஏ நல்லதாண்டா இருக்கண்ணா, நீங்கள் உட்காருங்க அண்ணாச்சி, நீங்கள் எவ்வளோ முக்கியமான ஆள், இந்த ஊருக்கு தேவையானவர், நீங்கள் இருங்க அண்ணாச்சி, கொஞ்ச நேரம் இருங்க. டே கட்டில் கொண்டாந்து போடுங்களே அண்ணாச்சிக்குன்னு. அதுக்குள்ளே இன்னொருத்தன் அண்ணாச்சியை படுக்க வைங்கல்ல, எப்படிப்பட்ட மனுஷன் இப்படி மூச்சு வாங்குது பாரு அண்ணாச்சிக்கு, அண்ணாச்சி கொஞ்சம் எல்லாருக்கும் காற்று விடு, தள்ள சொல், அண்ணாச்சிக்கு மூச்சு வாங்குது காற்று, ஏ மூ இழுத்து இழுத்து இவ இவனே இவன் அறியாமல் மூச்சை தொட்டு பார்க்குறான். நல்லா தானே வந்துக்கிட்டு இருந்தது இவ்வளோ நேரம், என்னடா அண்ணாச்சி எதை பற்றியும் கவலைப்பட, கண்ணை மூடுங்க அண்ணாச்சி, கொஞ்சம் கண்ணை மூடுங்க, நாங்கள் யாராவது டாக்டர் யாராவது வர வைக்கிறோம், இல்லை உங்க கொண்டு போகிறோம், கொஞ்சம் எதை பற்றியும் சிரமப்படாதீங்கன்னு சில பேர் வீசுகிறான், சில பேர்லாம் ஒருத்தன் டே அண்ணாச்சிக்கு மூச்சு இழுத்து இழுத்து விடுறாரு, மூச்சு வருதா நிற்குதா பாடுறான்ட்டான். ஒருத்தன் தொட்டு பார்த்துட்டு அண்ணாச்சி செத்துட்டாவேன்னு கத்துறான்.
இவன் என்ன பண்ணான், அப்படியே இருந்தான் பாருங்களேன். தயாராக வச்சிருந்த கயிறு கொண்டாந்து முதல்ல அவன் வாயை கட்டி கையை கட்டி இவன் இப்போ பாட ஒன்றில் தூக்கி அவனை வச்சுட்டான். இவனுக்கு என்னடா நடக்குது, நம்ம நல்லா தானே கிளம்பணும், இப்படி பண்ணுறாங்களேன்னு அண்ணாச்சி செத்துட்டாவே செத்துட்டாவேன்னு மகளை அடிச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷம். ஆனால் ஆடிக்கிட்டே போகிறானுங்க. காது கேட்குதே, செத்தா காது கேட்குமா? இவனுக்கு அண்ணா செத்துட்டாங்கன்னு சொல்கிறது காதில் விழுது, ஆனால் ஊரே சொல்லுது செத்துட்டான் செத்துட்டான். ஒருத்த மட்டும் சந்தோஷத்தில் கத்திட்டான், செத்து தொலைஞ்சாண்டா, கொண்டு எரிச்சா இந்த ஊர் நிம்மதியாயிரும்டா அப்படின்ட்டான். இது இவன் காதில் விழுந்தது பாருங்க. கஷ்டப்பட்டு வாயை கட்டினதை நீக்கிட்டு, எலே நான் செத்து போயிட்டேன்ல, உயிரோட இருந்தால் உன்னை நொறுக்கிருப்ப நொறுக்கி நானா. ராஜநாராயணன் இந்த கதையை முடிக்கிறார். அவனே அவன் செத்துட்டதா நம்பி, நான் செத்ததுனால இப்போ சும்மா இருக்கேன், நான் உயிரோடு இருந்தால் உன்னை அடிப்பேன்னு சொல்ல வச்சதுக்கு காரணம் ஒரு சொல். நீ போயிட்ட, உன்னால் முடியாது, உன்னால் முடியாது, உன்னால் முடியாது, அவ்வளோதான், நடக்க முடியாது, பாடு. ஒன்று ஒரு குடும்பத்திலேயே கூட கணவனிடத்திலேயோ மனைவி இடத்திலேயோ குழந்தை இடத்திலேயோ நெகட்டிவ் வேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், எதிர்மறை சொற்கள். எதிர்மறை சொற்கள் பேசுவோரிடமிருந்து ஓடிவிட வேண்டும். அல்லது காது, இப்போ வீட்டுக்குள்ளேயே எதிர்மறை பேசுகிறாங்க, எப்படி ஓடுறதுன்னு கேட்குறீங்களா? காதுக்குள்ளே போகக்கூடாது, அது அவ்வளோதான். நீங்கள் எத்தனை கணவன்கிட்ட கேளுங்க மனைவி பேச்சு எவ்வளோ நெகட்டிவாக இருக்குன்னு, எத்தனை மனைவி கிட்ட கேளுங்க கணவன் பேச்சு எவ்வளோ நெகட்டிவாக இருக்குன்னுட்டு. பல குடும்பங்கள் யாரோ ஒருவருடைய பொறுமையால் தான் அமைதியாக நடந்து கொண்டிருக்கின்றன. அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். யாரோ ஒருவர் பொறுமைதான். பெரியவங்க ஒரே வார்த்தையில் சொன்னாங்க, புரிந்து கொள்ளுதலும் விட்டு கொடுத்தலும். எதிர்த்தேத்து பேசுகிற குடும்பங்களில் அமைதி இருந்ததாக வரலாறே கிடையாது. அப்ப அந்த பொறுமை, இந்த சொற்கள் சொற்கள் கொல்லும் என்பதை புரிந்து கொள்ளுதல். அதே மாதிரி சொல் வாழ வைக்கும், சொல் வாழ வைக்கும். ஒரு சொல்ல மனசுக்குள்ளேயே வாங்கிட்டு இருந்தாலே நம்மை வாழ வைக்கும், அந்த சொல் அடுத்தவர்களை வாழ வைக்கும். நான் நடந்த ஒரு வரலாறு சொல்லுகிறேன். நீங்கள் சில பேர் படிச்சிருக்கீங்களான்னு தெரியல. மதுரையில் குஞ்சரம்மாள்னு ஒரு அம்மாவோட வரலாறு நீங்கள் சில பேர் கேட்டிருக்கலாம், சில பேர் படிச்சிருக்கலாம். தாது பஞ்சம்னு ஒரு பஞ்சம் மதுரையை ஆட்டி படைத்தது. வெள்ளையர்கள் இருந்த சமலை சமயத்தில், ஆங்கிலேயர்கள்.
மக்கள் எலும்பும் தோலுமா ஆயிட்டான், ஒன்றுமே கிடைக்கல சாப்பிட. அதுக்கு என்ன உதாரணம் சொல்றாங்க, எறும்பு புத்தை தோண்டி அதுக்குள்ள எறும்பு சேர்த்து வச்சிருக்க அரிசியெல்லாம் கூட எடுத்து ஜனங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு எழுதுறான். இது வந்து வரலாற்று பதிவு. அங்கே ஆவணி மூலவி, தெற்கு ஆவணி மூல வீதியா வடக்கு ஆவணி மூல அந்த இடத்துல ஒரு பெண் இருக்கிறாள், குஞ்சரம்மாள்னு பேர். அவள் நாட்டியமாடக்கூடிய பெண். அந்த ஊர் பெரிய மனுஷன் பல பேர் அங்கே வந்துட்டு வந்துட்டு போறவள். அப்போ அவள் வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை, அப்போ அவள் வசதி எப்படி இருக்கும்னு பாருங்க. தங்க நகைகள், பெரிய வீடு எல்லாம் இருந்தது, அழகான பெண் வேற. ஆனால் அவளுக்குள்ளே ஒரு சொல் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த பஞ்சத்தை பார்த்து இந்த ஜனங்களுக்கு உதவணும், இந்த ஜனங்களுக்கு உதவணும். அந்த ஒரு சொல் என்ன செய்ய முடியும்? யார்கிட்ட கேட்டாலும் அதுக்கு நம்ம என்ன பண்ண, பணக்காரெல்லாம் இருக்கிறான் வீட்டில், எல்லாருக்கும் என்ன பண்ண முடியும்? இவ சொன்னாள், இவர்களுக்கு நான் கஞ்சி தொட்டி திறப்பேன்னா. கஞ்சி தொட்டினா வேற ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய அண்டா மாதிரி பெருசாக வச்சு அதில் அடுப்பு ஏற்றி அரிசியோ ஏதோ காய்கறியோ போட்டு வச்சு வர்றவங்களுக்கு அப்படியே எடுத்து எடுத்து ஊத்துறது, இவ்வளோதான். குஞ்சரம்மாள் அதை தொடங்கினாள். மக்கள் சாரி சாரியாக வந்து அதை வாங்கி குடிக்க ஆரம்பித்தார்கள். இவளால் கண்ட்ரோல் பண்ண, நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு கஞ்சி தொட்டி ரெண்டாச்சு, மூணாச்சு, நாலாச்சு. மக்களுக்கு இதை நம்பிதான் வாழ்றதுன்னு ஆயிட்டாங்க. எல்லோரும் இவளை தாய்ன்னு போற்றுனாங்க. ஆனால் இவ இருந்த வீட்டை வித்தா. அங்கே வந்த பணக்காரெல்லாம், உனக்கு எதுக்கு இந்த வேலை, உனக்கு எதுக்கு இந்த வேலை, நீ என்ன பண்ண போற? ஆனால் இவ மனசில் ஓடின ஒரே சொல் தான், இவங்க கஷ்டத்தை போக்கணும். நகையெல்லாம் வித்தா. ஏறத்தாழ இதுக்கு அப்புறம்தான் அரசாங்கம் கஞ்சி தொட்டியை திறந்தது. ஆங்கிலேய அரசாங்கம் அதுக்கப்புறம் தான் கஞ்சி தொட்டி திறந்தது. இவளு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் முகம் வாடி எல்லாவற்றையும் இழந்து குஞ்சரம்மாள் செத்து போனாள். அவள் சாவுக்கு கூட்டம் கூடியது. கலெக்டர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறார், மதுரை கலெக்டர். மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழாக்களுக்கு கூடுகிற கூட்டத்துக்கு அடுத்தபடியாக மக்கள் கூடிய கூட்டம் குஞ்சரம்மாள் மரணத்துக்குத்தான்.
அவள் எங்கள் தாயினே ஏற்றுக்கிட்டாங்க. அவளுடைய காலில் கட்டி ஆடின சலங்கே வச்சு பூசிச்சாங்க ரொம்ப நாள். அப்போ ஒரு ஒருவன் மனதில் உதிக்கிற சொல் ஒருவரை வாழ வைக்கும், ஒருவரை அல்ல பலரை வாழ வைக்கும். நல்ல சொற்கள் சிந்தனையில் ஓடுவது என்பது அதுதான். நீங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா சொற்கள், ஒரு மருத்துவமனைக்கு போயிருந்தா என்ன குழந்தை அப்படின்னு காத்துட்டு இருக்கப்ப அவங்க சொல்கிற ஒரு சொல்லுக்கு எவ்வளோ காத்துட்ருப்போம் இல்லை? ஆண் குழந்தையா பெண் குழந்தையா? முதல்ல ரெண்டு உயிரும் நல்லா இருக்க, ரெண்டு உயிரும் நல்லா, ஆண் குழந்தை, ஒரு சொல் காத்துட்ருப்போம். ஒரு மருத்துவர்கிட்ட போனால் மருத்துவர் சொல்கிற சொற்களே பல பேருக்கு குணம் தரும். இனிமையாக பேசுகிற மருத்துவராக இருந்தா சரியா? நீங்கள் ரீடர்ஸ் டைஜஸ்ட்னு ஒரு புக்கு வந்ததுங்க. அப்போ டாக்டர்ஸ்லாம் வந்திருக்கீங்க, கோச்சிக்கூடாது. ரீடர்ஸ் டைஜஸ்டில் போட்டிருந்தான், சர்ஜரிக்கு போய் படுத்த ஒருத்தன் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க பயந்து ஓடியாந்துட்டான் வெளியே. ஏண்டா வந்தேன்னு அவன் கூட ஒரு அட்டெண்டர் இருப்பாங்கல்ல, அவன் கேட்டான். இல்லை நர்ஸு ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதை கேட்டு பயந்துட்டேன். நர்ஸு என்ன சொன்னாங்க? தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க. நல்லா தானடா சொல்லியிருக்காங்க. நான் நர்ஸு தைரியம் சொன்னது எனக்கு இல்லை, எனக்கு சர்ஜரி பண்ணி வந்த டாக்டருக்கு. எங்கள் டாக்டர் கையில் கத்தியோடு வரப்போ நர்ஸு தைரியமாக பண்ணுங்க தைரியமாக பண்ணுங்கன்னா, இது ரீடர்ஸ் டைஜஸ்டில் வந்தது. நீங்கள் மருத்துவமனைக்கு போனால் மருத்துவருடைய சொற்கள் நமக்கு ஆறுதல் தான். மருந்தெல்லாம் கூட அப்படிதாங்க. அப்போ அந்த சொற்கள் எந்த அளவுக்கு